ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம அறிவாளி அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். உலகத்துல சக்தி வாய்ந்தது ஒன்று அப்படின்னா அது அறிவு தான். இந்த அறிவை கொண்டு தான் நல்லதை உருவாக்க முடியுது, கெட்டதை அழிக்க முடியுது. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசத்தை காட்டக்கூடியது இந்த அறிவு தான். இதுலேயே அறிவாளிகள் அப்படின்னு வந்து நம்ம யாரை சொல்ல முடியும் அப்படின்னா, தங்கிட்ட இருக்கக்கூடிய அறிவை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை தான் நம்ம உண்மையான அறிவாளி. ஒரு முறை செய்த தவறு, ஒரு முறை தவறு செய்துட்டோம் அப்படின்னா அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாம இருக்கிறது தான் அறிவாளி. திருத்தி கொள்ளக்கூடியவர்கள் தான் அறிவாளி அப்படின்னு சொல்ல முடியும். அறிவாளி வந்து எங்கிருந்தோ அறிவை கொண்டு வரக்கூடியவர்கள் கிடையாது. அறிவு அப்படிங்கிறது வந்து என்னுடைய உண்மையான குணம், என்னுடைய உண்மையான சக்தி தான் அறிவு அப்படின்னு உணர்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் அறிவாளி. உண்மையிலேயே அறிவு அப்படிங்கிறது வந்து எங்கிருந்தோ வாங்கக்கூடியது கிடையாது. ஆத்மாவாகிய நம்மளுடைய உண்மையான குணம் தான் வந்து அறிவு. அறிவு அப்படிங்கிறது, ஞானம் அப்படிங்கிறத வந்து கொடுக்க கொடுக்க வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து குறைஞ்சிட்டே போகும். ஆனால் அறிவு, நல்ல விஷயத்த வந்து நாலு பேருக்கு கொடுக்க கொடுக்க அது வந்து வளர்ந்துட்டே இருக்கும். அறிவாளிகள் இதை உணர்ந்ததுனால மற்றவர்களுக்கு வந்து ஞானத்தை, நல்ல விஷயங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மேலும் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு வந்து தெளிவுபடுத்தி பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அறிவாளிகள் அப்படின்னா நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெளிவாக வந்து கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. ஏன் இந்த பிரச்சனை வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக முற்றுப்புள்ளி வச்சுட்டு கடந்து போயிட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம், பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இது பிரச்சனை தான் அப்படின்னு வந்து நம்ம கண்டறியணும். அதுதான் வந்து அறிவாளி. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஐயோ பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு வந்து புலம்புறதுக்கு பதிலாக இது பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு வேணும். அதுதான் அறிவாளி அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். செல்வந்தர்களை விட அறிவாளிகள் வந்து முக்கியமானவர்கள். ஏன்னா ஒரு தேசத்துக்கு வந்து செல்வந்தர்கள் பணத்தை கொடுக்க முடியும், ஆனால் அறிவாளிகள் வந்து அறிவை கொடுக்கறாங்க, ஞானத்தை கொடுக்கறாங்க. ஸோ இதன் மூலமாக தேசத்தினுடைய செல்வம் வந்து அதிகரிக்குது, பொருளாதாரம் வந்து அதிகரிக்குது. அது மட்டும் அல்லாம மற்றவர்களுடைய வெற்றி கதவை வந்து திறக்கக்கூடியவர்களா அறிவாளி இருக்காங்க. அறிவாளிகள் தேசத்திற்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கக்கூடியவர்களா அறிவாளி இருக்காங்க.
இது போல எல்லா விதமான அறிவும் இருக்கு. செல்வத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அறிவு இருக்கு, திறமைகளை எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அறிவு இருக்கு. இது போல நிறைய விதமான அறிவுகள் இருக்கு. இந்த எல்லா ஞானமும் நமக்குள்ளார வரணும் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மூலதனமான ஒரு அறிவு இருக்கு. அது என்ன அப்படின்னா ஆன்மீக அறிவு, ஆன்மீக ஞானம். இந்த ஞானத்தை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம், ஆன்மீக ஞானம் அறிவை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா மற்ற எல்லா ஞானமும் தானாகவே நமக்குள்ளார வர ஆரம்பிச்சிடும். நம்ம யாரு அப்படின்னு உணர்ந்துட்டாலே அறிவு ஞானம்ங்கிறது வந்து நமக்குள்ளார வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளுடைய உண்மையான குணம் வந்து அதுதான். அப்போ எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வந்து முன்னேறி போக முடியும். நல்லது. ஓம் சாந்தி.